கடந்த 28 ஆண்டுகளாக அரசாங்க மருத்துவமனையில் சேவையாற்றி இதுவரை 4000த்திற்கும் மேற்பட்ட என்ஜியோபிளாஸ்டி அண்ட் ஸ்டென்ட் பிளேஸ்மெண்ட் எனப்படும் இதயத்தின் அருகிலுள்ள இரத்த குழாய் அடைப்பினை சரி செய்ய உதவுவதற்கான அறுவை சிகிச்சையினை வெற்றிகரமாக மேற்கொண்டுள்ளார் Dato doctor Asri Ranga Abdullah Ramaiah. B40 குழுவினரின் மட்டுமின்றி தம்மை நாடி வரும் அனைவரையும் கனிவோடு அணுகி இருதயம் தொடர்பில் அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு விரைந்து தீர்வு கண்டு வரும் இவரின் மருத்துவ சேவையை போற்றும் வகையில் நேற்று ஷா ஆலாமில் நடைபெற்ற மஇகாவின் 78வது பொதுப் பேரவையில் அவருக்கு மனிதநேய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. 1996ஆம் ஆண்டு சரவாக் மருத்துவமனையில் மருத்துவ அதிகாரியாக தமது பணியை தொடங்கிய டத்தோ டாக்டர் அஸ்ரி தற்போது செர்டாங் மருத்துவமனையில் இருதய சிகிச்சை பிரிவில் பணியாற்றி வருகிறார். தமது 28 ஆண்டுகால மருத்துவ சேவையில் கடந்த 14 ஆண்டுகளாக இருதய சிகிச்சை நிபுணராக பணியாற்றி வரும் டாக்டர் அஸ்ரி சுகாதார அமைச்சின் கீழ் சிலாங்கூர் மாநில இருதய சிகிச்சை பிரிவு தலைவராகவும் தேசிய அளவில் துணைத் தலைவராகவும் இருந்து வருகிறார்.
ரொம்ப மக்கள் இப்போ ஹார்ட் வியாதி இருக்கு. அண்ட் நான் இந்த மக்கள் எல்லாம் எனக்கு டீம் இருக்கு. ஸோ ஒரு பெரிய team in Serdang Hospital, almost 25 cardiologists, another 14 consultant cardiologist. So ஒரு நாள் ஒரு almost 70 to 80 angiograms பண்றோம். Last year more than 4,000 stenting cases பண்றாங்க and also more than almost 9,000 angiograms அந்த மாதிரி. So quite a large number of patients.
நாட்டின் முதன்மை உயிர்கொல்லி நோயாக விளங்கும் இருதயம் சார்ந்த பிரச்சினைகளால் மக்கள் பெரிதும் அவதியுற்று வருகின்றனர். இந்நிலையில் அரசாங்க மருத்துவமனைக்கோ அல்லது சிகிச்சையகத்திற்கோ சென்றால் அங்கு காத்திருப்பு பட்டியல் மிக நீளமாக உள்ளதாக அவர்கள் வருந்துகின்றனர். இதன் பொருட்டு அரசாங்க மருத்துவமனைகளில் குறிப்பாக இருதயம் சார்ந்த பிரச்சினைகளுக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவமனைகளில் ஒன்றான செர்டாங் மருத்துவமனையின் காத்திருப்பு நேரத்தை குறைத்து மிக விரைவில் நோயாளிகளுக்கு தேவையான சிகிச்சை வழங்கும் முயற்சியில் தாமும் களமிறங்கியுள்ளதாக டாக்டர் அஸ்ரி கூறினார்.
Now we have new KSN, Tan Sri Shamsul Azri. He's been trying to advocating reduced waiting time and so on. இதெல்லாம் பண்றாங்க இப்ப. We are doing this actively to reduce our waiting time for angiograms, clinic appointments and so on. And our health minister, Dato Sri Dr. Dzulkefly Ahmad, has a special interest to help, especially cardiologists Serdang, to make it a center of excellence.
இதனிடையே மஇகாவுடன் தாம் நீண்டகால நல்லுறவை கொண்டுள்ளதாக கூறிய அவர் தமது பல்வேறு முயற்சிக்கு அக்கட்சியின் தலைமைத்துவம் சிறந்த ஒத்துழைப்பை வழங்கி வருவதையும் கோடி காட்டினார். அதே வேளையில் தமது சேவைக்கு மதிப்பளித்து இவ்விருதை துணை பிரதமர் டத்தோஸ்ரீ டாக்டர் அஹ்மத் ஜாஹிட் தலைமையில் வழங்கிய மஇகாவிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் சுகாதார பாதுகாப்பை கண்காணிப்பவருமான டாக்டர் அஸ்ரி கூறினார்.